இந்தியர்கள் பல பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மூட நம்பிக்கைகள் பின்னாடி பல அறிவியல் கருத்துக்களும் இருக்கு. முன்னோர்கள் வெறும் மூட நம்பிக்கைக்காக மட்டும் சிலதை சொல்லிக் கொடுக்கல, அதையும் தாண்டி அறிவியலும் இருக்கு. பொதுவா எல்லாரோட வீட்டு வாசல்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா, எலுமிச்சை, கறி இது சேர்த்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இது ஒரு மூட நம்பிக்கைக்காக அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதையும் தாண்டி ஒரு அறிவியலும் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாரம் வாரம் நம்ம வீடுகள்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டு வாசல்ல தொங்கும் எலுமிச்சை, மிளகாய், கறி. புதுசா கட்டினதுக்கு அப்புறம் பழச யார் கால்லையும் படாதபடி தூக்கி வீசிடுவாங்க. பெரியவங்களும் அந்த மாதிரி வீச சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் ஏன் இப்படி செஞ்சாங்க, இதுல மறைந்திருக்கிற அறிவியல் என்ன அப்படின்னு பார்த்தா, எலுமிச்சை, சிவப்பு மிளகாய், கறி இதை சேர்த்து அலுவலகம், வீட்டு வாசல்கள்ல கட்டுவாங்க. பொதுவா இதுக்கு ஒரு அலட்சுமி கதை தான் சொல்லுவாங்க. அலட்சுமி அப்படிங்கிறவங்க மூதேவி அப்படின்னு அறியப்படுற லக்ஷ்மியோட தங்கை. இவங்க வீட்டுல உள்ள செழிப்பை எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அதனாலதான் இதை கட்டி தொங்க விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது அலட்சுமி இவங்களுக்கு புளிப்பு, காரம், சூடான பொருட்கள் ரொம்ப பிடிக்குமா. அதனால வீட்டு வாசல்ல எலுமிச்சை, மிளகாய், கறி சேர்த்து கட்டி வச்சிருக்கிறதால அவங்களுக்கு பிடிச்சமான இதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள நுழையாம போயிடுவாங்க. இதனால செழிப்பு தங்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா இதுல இருக்கிற அறிவியல், எலுமிச்சை, மிளகாய் இதுல இருக்கிற விட்டமின் சி இத கயிற்றுல சேர்த்து கட்டி தொங்க விடும்போது காட்டன் கயிறு அந்த ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கும். மெல்ல மெல்ல அது ஆவியா வெளியிடுமா. இந்த மாதிரி வெளிப்படுற காற்றை நம்ம சுவாசிக்கிறதால ஆரோக்கியமான நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்றாங்க. எலுமிச்சை மிளகாயிலிருந்து வெளிப்படுற வாசத்தை தாண்டி இது நச்சுக்கள் நுழையாம இருக்கவும் பாதுகாப்பா இருக்கு. இதனால நோய் தொற்றுக்கள் அண்டாமலும் நம்மள பாதுகாப்பா வச்சுக்க முடியும். சரி, இதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னு பார்த்தா, சிலர் இப்படி வாசல்ல கட்டி வீசின பழைய எலுமிச்சைய காலால மிதிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி கழட்டி எறிந்த எலுமிச்சையில நிறைய நச்சுக்கள் இருக்கும். அதை மெரிச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வந்தா அந்த நச்சு கிருமியா மாறி நம்மள எல்லாரையும் தாக்கும் அப்படிங்கறதாலதான் இதை மிதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.